Hello hi friends, welcome to my channel Geetha Anbu. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி ஒரு சூப்பரான யம்மியான சிக்கன் ரெசிபி பார்க்க போகிறோம். அது எப்படி செய்யலான்னு இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Have a nice day.
ரெண்டு வெங்காயம், ரெண்டு தக்காளி, கொஞ்சம் போல் கறிவேப்பிலை போட்டு தாளித்து எடுத்துக்கோங்க. கூடவே இஞ்சி சேர்த்து நல்லா பச்சை வாசம் போகிற வரைக்கும் கிளறி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம அலசி வச்சுருக்கிற சிக்கன் எடுத்து நாம் வெங்காயம் தக்காளி தாளித்து விட்டுருக்கோம் இல்லையா, அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கிளறி விடுங்க. அதுக்கப்புறம் கொத்தமல்லி தூள், மிளகாய் பொடி, உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. சிக்கன் மசாலா இதெல்லாம் சேர்த்து நல்லா கிளறி விட்டு எடுத்துக்கோங்க. கடைசியாக லாஸ்ட்டாக கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு கிளறிக்கோங்க. அப்போ தான் நல்லா கறிக்குள்ளே உப்பு நல்லா இறங்கும். அதுக்கப்புறம் வெறும் வெங்காயம் மட்டும் வதக்கி அதை அரைச்சி இந்த கலவையோடு சேர்த்துக்கலாம். தேங்காய் தேவையில்லை, ஏன்னா நம்ம தேங்காய் பால் ஊற்ற போகிறோம், அதனால் தேங்காய் தேவையில்லை. வெங்காயம் மட்டும் வதக்கி அரைச்சி நாம் இந்த சிக்கனோட சேர்த்துக்கலாம். இந்த சிக்கன் ரெசிபி ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நாம் லாஸ்ட்டாக சிக்கன் நல்லா கொதித்து இறக்க போகிற நேரத்தில் தேங்காய் பால் நல்லா மிக்சி ஜாரில் போட்டு அடித்த தேங்காய் பால் இந்த சிக்கன் கிரேவியோட நாம் ஊற்றிக்கலாம். பாருங்கள், ஒரு கப் தேங்காய் பால் நான் இப்போது இந்த சிக்கன் கிரேவியோட கலந்துக்க போகிறேன். இது ரொம்பவே உடம்புக்கு நல்லது. சிக்கன் சாப்பிட்டா நிறைய பேருக்கு உடம்புல சூடு வந் பிடிச்சிரும், அதாவது சூடு அதிகமாகிடும். அதனால் தேங்காய் பால் சேர்த்துக்கோங்க. கிரேவி ரொம்பவே சூப்பராக வந்திருந்தது, டேஸ்ட்டு செம்மையாக இருந்துச்சு. இது இட்லிக்கு, தோசைக்கு, சப்பாத்திக்கு, சாதத்துக்கு எல்லாம் பிசைஞ்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். இது போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே ஹெல்த்தி. இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். டாட்டா.